அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில நம்ம விவாதிக்க போற தலைப்பு ரஷ்ய புரட்சி என்று சொல்லக்கூடிய ரஷ்யன் ரெவல்யூஷன். 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடைபெற்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு போராட்டம் அப்படின்னு சொன்னா ரஷ்யன் ரெவல்யூஷன். இதன் காரணமாக ஒரு புதிய சித்தாந்தமே உருவாச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரஷ்யா என்பது இந்த உலகிலேயே அதிகமான நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடு, பெரும் சக்தி வாய்ந்த நாடுகள்ல முதன்மையான நாடு. அன்றிலிருந்து இன்று வரை ஒரு சக்தி வாய்ந்த தேசமாக திகழக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா ரஷ்யா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு தேசத்துல என்ன புரட்சி நடந்தது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கேள்வி. மக்கள் எப்பொழுதுமே தங்களுடைய உரிமைகள் எப்பொழுதெல்லாம் பறிபோகுதோ அப்பொழுதெல்லாம் அரசுக்கு எதிராக போராடுவாங்க. நம்ம ரெவல்யூஷன் அப்படிங்கிற வார்த்தையை எப்ப கேள்விப்படுறோமோ அப்ப நம்ம அடிப்படையில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு அரசாங்கமானது மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கும் பொழுது மக்கள் தன்னெழுச்சியாக அரசாங்கத்திற்கு எதிராக போராட ஆரம்பிப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல இந்த கொடுமைகளை தாங்கிக்க முடியாது என்கிற சூழல் வரும்பொழுது அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி அடைந்து போராடி தங்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்து புதிய ஒரு வாழ்க்கை முறையை தொடங்குவதற்கான போராட்டம் தான் இந்த ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவில் இந்த புரட்சியானது நடந்தது. ஏன் அப்படின்னு சொன்னா, ரஷ்யாவில் அன்றைக்கு இருந்த ஆட்சி முறை என்பது அப்சல்யூட் மொனார்க், மன்னராட்சி முறை. ஜனநாயகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது கூட இந்த உலகத்திற்கு தெரியாத ஒரு சூழல்ல பியூர் அப்சல்யூட் மொனார்க், ஒரு சுத்தமான மன்னராட்சி முறை ரஷ்யாவில் நடந்துட்டு இருக்கு. இந்த மன்னர்கள் என்ன ஒரு நினப்புல இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர்கள்னு அவங்க நினைச்சுப்பாங்க. இந்த மக்களுக்கு அப்படிதான் சொல்லுவாங்க, நாங்க சாதாரண அரசர்கள்லாம் கிடையாது, இறை தூதர்கள், கடவுளே எங்களை உங்களை ஆட்சி பண்றதுக்காக அனுப்பிச்சிருக்காங்கன்றதான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். மன்னர்களுடைய வாரிசுகள் மட்டுமே தொடர்ந்து நாட்டை ஆள முடியுமே தவிர அங்க தேர்தல்கள்னு ஒண்ணு பேர்ல கூட இருக்காது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிகழ்வு அங்க இருக்கும். இந்த மன்னர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் யார் அப்படின்னு சொன்னா, அரிஸ்டோகிராட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இராணுவ தளபதிகளும் பிரபுக்கள் என்று சொல்லக்கூடிய மதகுருமார்களும் இருப்பாங்க. ஒரு நாட்டுல ஃபியூடல் ஸ்டேட் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொன்னா அது ரஷ்யா தான் முதன்மையா நம்ம சொல்லணும். இந்த ஃபியூடல் ஏஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த நாட்டில் உள்ள நிலப்பரப்புகள் அனைத்துமே பிரபுக்களுக்கும் அரசனுக்கும் மட்டுமே சொந்தமா இருக்குமே தவிர மக்கள் கையில ஒரு சென்ட் நிலம் கூட உரிமையா இருக்காது. அனைத்து நிலங்களும் அரசர்களாலும் பிரபுக்களாலும் மட்டுமே ஆளப்படும். மக்கள் கூலியாட்களாக அங்க வேலை செய்யலாமே தவிர நில ஓனர்களாக, லேண்ட் ஓனர்ஸா எப்பவுமே இருக்கவே முடியாது. மூன்று விதமான மக்களை நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, ஆர்டிசன்ஸ், கைவினை பொருட்கள் தயாரிக்கக்கூடியவர்கள். இரண்டாவதாக இருக்கக்கூடியவர்கள் தொழிலாளர்கள், இவங்க ஃபேக்டரிஸ்ல ஒர்க் பண்ணுவாங்க. மூன்றாவதாக இருக்கக்கூடியவர்கள் விவசாய பெருமக்கள். இந்த மூன்று பேரை ஒரு மிக குறுகிய அளவிலான எண்ணிக்கை கொண்ட நபர்கள் தான் ஆட்சி பண்ணுவாங்க. யார் அப்படின்னா அரசன், அவனுடைய குடும்பம் மற்றும் மதகுருமார்கள் என்று சொல்லக்கூடிய பிரபுக்கள் மற்றும் இராணுவ அதிகாரிகள். மிக குறைந்த நபர்கள் ஒரு மிகப்பெரிய தேசத்தினுடைய அதிக அளவு மக்களை அவங்க ஆட்சி பண்றாங்க அப்படின்னு சொன்னா அது ஃபியூடல் ஏஜ் அல்லது அரிஸ்டோகிரசி அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த குரூப்புக்கு பேரு எலைட் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எண்ணிக்கையில கம்மியா இருந்தாலும் கூட அதிகாரத்துல ரொம்ப பெரியவங்களா இருப்பாங்க. அதனால அவங்கள எலைட் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூழ்நிலை தான் ரஷ்யாவில் இருந்தது. எப்படி இந்தியாவில் வந்து 1947ஆம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் கூட அதற்கான விதை 1806ஆம் ஆண்டு சிப்பாய் புரட்சியின் போது போடப்பட்டதோ, அதே போல ரஷ்யாவில் ஜார் என்று சொல்லக்கூடிய மன்னர் வகையறாக்கள் ஆட்சி பண்ணிட்டு வராங்க 370 வருடங்களாக. 1547ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த ஜார் வம்சத்தினர் 1917ஆம் ஆண்டு வரை ஆட்சியில இருக்காங்க. இந்த ஜார் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஜார் என்பது ஒரு அரசனுக்கு கொடுக்கக்கூடிய அடைமொழி. இப்ப நம்ம சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் அப்படிங்கிறது எப்படி பொது பெயரோ அது போல ரஷ்யாவினுடைய மன்னர் வகையறாக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையான பெயர் அப்படின்னா ஜார். அதாவது ஒரு நாட்டை ஆள்வதற்கான உரிமை பெற்றவர்கள், இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுதான் ஜார். இந்த கடைசியா ரஷ்ய புரட்சி நடக்கும்போது எந்த மன்னர் இருந்தார் அப்படின்னு சொன்னா ஜார் நிக்கோலஸ் II என்று சொல்லக்கூடியவர் இருந்தார். இந்த ஃபியூடல் ஸ்டேட் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நிலங்கள் யாரும் மக்களுக்கு சொந்தம் கிடையாது, எல்லாமே அரசனுக்கும் பிரபுக்களுக்கும் மட்டுமே சொந்தம். அவர்களுக்கு நிலங்கள்ல வந்து இவங்க வேலை தான் செய்ய முடியுங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி நிலத்தில் வேலை செய்தாலும் கூட அவர்களுக்கு ஊதியமாக என்ன கிடைக்கும் அப்படின்னா பணமா கிடைக்காது. அந்த நிலத்தில் விளையக்கூடிய பொருட்களை அவர்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். மிக குறைந்த ஒரு இதா அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது மட்டுமல்லாம தொழிலாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குறைந்தது 16 மணி நேர வேலை செய்தால் மட்டுமே அவங்க ஃபேக்டரிக்குள்ள இருக்க முடியும். ஒரு ஃபேக்டரி அப்படிங்கிறது சாதாரணமா செய்யக்கூடிய வேலை கிடையாது. உயிருக்கு ஆபத்தாக விளையக்கூடிய வேலைகள், அதாவது சுரங்க வேலைகள் போன்ற வேலைகள், ஹசார்டஸ் job அப்படின்னு நம்ம english ல சொல்லுவாங்க. இந்த ஹசார்டஸ் ஜாப்ல குறைந்தது 14 மணி நேரத்திலிருந்து 16 மணி நேரம் வரை வேலை வாங்குவாங்க. 100 ரூபாய் ஊதியம் கொடுக்க வேண்டிய இடத்துல 5 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் மட்டுமே அவங்களுக்கு கொடுக்கப்படும். பசி பட்டினி என்பது நாடு முழுவதும் இருந்த ஒரு சூழல். மக்களை வந்து ஏழைகளாகவே வச்சிருந்தாங்க, மக்களை பசியிலேயே வச்சிருந்தாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்களுக்கு உரிமைகள் அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது, தேர்தல்கள் அப்படிங்கிறது கிடையாது, ஜனநாயகம் அப்படிங்கிறது கிடையாது. அடிமைகள் அப்படின்னா அடிமைகள் தான், தொழிலாளர்கள்னா தொழிலாளர்கள் தான், அரசர்கள் தான் அரசர்கள் தான். இப்படிதான் அந்த 370 வருடங்கள் அந்த ஜாரிஸ்ட் government, ஜார் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னர் வகைராக்கள் ரஷ்யாவை ஆட்சி பண்ணிட்டே வராங்க.
ஒரு குறிப்பிட்ட ஒரு சூழலுக்கு மேல மக்களால் இந்த கொடுமைகளை தாங்கிக்க முடியல. ஏன்னு கேள்வி கேட்டா அவர்கள் உடனடியாக கொலை செய்யப்படுவார்கள். அரசாங்கத்திற்கு எதிராக யார் யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்களோ அவங்க மிக கடுமையான ஒரு உயிர் போகும் அளவுக்கு தண்டனைகள் அவங்களுக்கு கொடுக்கப்படும். புரட்சியாளர்களை உடனுக்குடனே நசுக்கிடுவாங்க. ஆனா 1917ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு 370 கால வரலாறுக்கு பிறகு மக்கள் அதிக அளவுல புரட்சி பண்ணி இந்த ஜாரிஸ்ட் என்று சொல்லக்கூடிய மன்னர் வகையறாக்களை தூக்கி எறிந்து ஒரு புதிய சித்தாந்தம், கம்யூனிசம் என்கிற ஒரு புதிய சித்தாந்தத்தின் வழியில் எதிர்கால ஆட்சி அமைவதற்காக போராடினாங்க. போல்ஸ்விக் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் உருவானது. 1917ஆம் ஆண்டு நிக்கோலஸ் II என்று சொல்லக்கூடிய அந்த மன்னரை வீழ்த்தி மக்கள் வெற்றியடைந்து கம்யூனிச சித்தாந்தத்தோடு கூடிய ஒரு புதிய ஆட்சி முறையை கொண்டு வந்தாங்க. இதுதான் ரஷ்யன் ரெவல்யூஷனுடைய அடிப்படை வரலாறு. அன்னைக்கு ஒரு பிரெட் வாங்கணும் அப்படின்னு சொன்னா கூட ஒரு தொழிலாளி தன்னுடைய ஒரு மாத சம்பளத்தை எடுத்துட்டு போனா மட்டும்தான் ஒரு பிரெட் வாங்க முடியும். இல்லை அப்படின்னா அவங்களால எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாது. மேலும் இந்த போல்ஸ்விக் என்று சொல்லக்கூடிய அந்த புதிய இயக்கமானது மக்கள் கிட்ட என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, பிரபுக்களிடமிருந்து நிலங்கள் பறிக்கப்பட்டு உழுபவனுக்கு கொடுக்கப்படும், விவசாயிகளுக்கு கொடுக்கப்படும், அல்லது தொழிலாளர்களுக்கும் நிலம் பிரித்து கொடுக்கப்படும். இனிமேல் நிலம் என்பது ஒருவருடைய பிறப்பு உரிமையாக அரசர்களுக்கும் பிரபுக்களுக்கும் மட்டுமே இருக்காது. இந்த பிரபுக்களானவர்களும் அரசர்களும் பிறக்கும் போதே சலுகைகளோடு பிறந்தார்களா? அவங்களுக்கு வந்து பிறக்கும் போதே எல்லா சலுகைகளும் கடவுள் கொடுத்துட்டாரா அப்படின்னா கிடையாது. அனைத்து மக்களுக்கும் உரிமைகள் என்பது சமம். அனைத்து மக்களுக்கும் நிலங்கள் இருக்கணும். குறிப்பிட்ட ஒரு எலைட் பீப்புளுக்கு அரசாங்கத்திடமும் பிரபுக்களிடம் மட்டுமே நிலங்கள் இருக்கக்கூடாது. ஏழை தொழிலாளர்களுக்கும் ஏழை விவசாயிகளுக்கும் நிலமானது பிரித்து கொடுக்கப்படும் என்கிற வாக்குறுதியை கொடுத்ததுனால இந்த சித்தாந்தமானது மக்கள் மத்தியில் பிரபலமாக ஈடுபட்டு மக்கள் இந்த போராட்டத்திற்கு துணையாக நின்று அந்த ரஷ்யாவினுடைய மன்னரான சார் நிக்கோலஸ் II வீழ்த்தி இந்த மக்கள் புதிய ஒரு வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்தாங்க. இது வெற்றியடைந்த ஒரு புரட்சி அப்படிங்கிறத நாம தெளிவா பார்க்க முடியுது. 1917ஆம் ஆண்டு இரண்டு கட்டங்களாக இந்த புரட்சியானது நடைபெற்றது. பிப்ரவரி மாதத்தில் தொடங்கி ஒரு புரட்சியும் அக்டோபர் மாதத்தில் தொடங்கி ஒரு புரட்சியும் நடைபெற்றது. இந்த இரண்டு புரட்சிகளிலுமே மக்கள் வெற்றி பெறாங்க. இந்த ஜார் நிக்கோலஸ் II என்று சொல்லக்கூடிய அந்த மன்னர் உயிர் தப்பி தலைமறைவாயிடுறார். அதோட இந்த புரட்சியானது முடிவுக்கு வருது. அடுத்தடுத்த காணொலிகள்ல நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த ஜார் மன்னர்கள் எப்ப உருவானாங்க, எப்படி ஆட்சி நடத்தினாங்க, 1905ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த பிளட்டி சண்டே, அதாவது மிக கொடுமையான ஒரு நிகழ்வு, எப்படி நம்ம இந்தியாவில வந்து ஜாலியன் வாலாபாக் என்கிற ஒரு நிகழ்வு நடந்து அதற்கு பிறகு மக்கள் மிக ஒரு பெரிய தன்னெழுச்சியாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இந்திய சுதந்திர போராட்டத்தை வலுப்படுத்தி எப்படி நம்ம வெற்றி அடைஞ்சோமோ, அதுபோல ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு நிகரான ஒரு படுகொலை அப்படின்னா 1905ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடைபெற்ற அந்த பிளடி சண்டே என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு எப்படி நடந்தது, அதை தொடர்ந்து 1917ஆம் ஆண்டு எப்படி இந்த ரஷ்ய புரட்சியானது நடந்தது, இது போன்ற விஷயங்களை தொடர் காணொலிகளாக நம்ம பார்க்க இருக்கோம். அனைத்து காணொலிகளையும் முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.